மகிழ்ச்சி ராசிபலன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசிக்கு மாசி மாத பலன்கள் 2025. தேதி பிப்ரவரி 13 2025 முதல் மார்ச் 14 2025 வரை. மாசி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் வளர்ச்சி, பண வரவு, புதிய தொடர்புகள் மற்றும் உறவுகளில் நெருக்கம் தரும். சில சவால்கள் இருந்தாலும் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். பொது பலன்கள். வாழ்க்கையில் முக்கியமான முன்னேற்றம் காணும் நேரம். புத்திசாலித்தனமாக செயல்படுவது உங்கள் வெற்றியை உறுதி செய்யும். குடும்பத்தில் சில மாற்றங்கள் வரலாம், அவற்றை சமரசமாக எதிர்கொள்வது நல்லது. பழைய நட்புகள் மீண்டும் வரும், புதிய நட்புகள் உருவாகும். ஆன்மீகத்தில் நம்பிக்கை அதிகரிக்கும். பணியியல் மற்றும் தொழில் உத்தியோகத்தில் வேலைச்சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும், பதவி உயர்வு கூட வாய்ப்புள்ளது. உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவதற்கு திட்டமிட்ட செயல்கள் அவசியம். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் வளர்ச்சி காணலாம், ஆனால் போட்டி அதிகமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம், அவற்றை நிதானமாக செயல்படுத்த வேண்டும். புதிய முதலீடுகளுக்கு இது சிறந்த நேரம். கூட்டாளர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம், கவனமாக இருப்பது நல்லது. பொருளாதாரம். பணவரவு அதிகரிக்கும், ஆனால் செலவுகளையும் கட்டுப்படுத்துவது முக்கியம். புதிய முதலீடுகள் லாபம் தரும், ஆனால் கவனமாக செயல்பட வேண்டும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். சொத்து வாங்க விற்க ஏற்ற மாதம். காதல் மற்றும் திருமணம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். ஒற்றையர்களுக்கு திருமண சந்தர்ப்பங்கள் ஏற்படும். உறவுகளில் சில சிக்கல்கள் வரலாம், பொறுமையுடன் அணுகுவது சிறந்தது. ஆரோக்கியம். உடல்நலம் சீராக இருக்கும், ஆனால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். உணவில் கட்டுப்பாடு அவசியம், இல்லையெனில் சிறு உடல் பிரச்சனைகள் ஏற்படலாம். தினசரி நடைபயிற்சி மற்றும் யோகா செய்யுங்கள். மனநிலை சமநிலை வைத்துக்கொள்ள தியானம் சிறந்தது. பரிகாரம். புதன்கிழமைகளில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லவும். கணபதி ஹோமம் அல்லது வழிபாடு செய்வது நன்மை தரும். ஏழைகளுக்கு புத்தகங்கள் மற்றும் கல்வி உதவி செய்யுங்கள். சிவன் கோவிலில் விளக்கேற்றி வழிபடுங்கள். மொத்தத்தில் மாசி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் மாதமாக இருக்கும். தொழில் மற்றும் பணியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பொருளாதாரத்தில் நல்ல நன்மைகள் கிடைக்கும், ஆனால் செலவுகளில் கட்டுப்பாடு அவசியம். உறவுகளை சமரசமாக மேலாண்மை செய்தால் சிறந்த சூழ்நிலை உருவாகும். இந்த வீடியோவிற்கு லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, மகிழ்ச்சியாக இருங்கள்.